Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். வீக்கெண்டுன்னு சொன்னாலே வந்து விஜய் சேதுபதி சார் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எவிக்ஷன் இருக்கான்னு சொன்னால் சில நேரங்களில் இன்றைய நாள் இருக்கலாம், பெரும்பாலும் வந்து நாளைக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் டபுள் எவிக்ஷன் இருந்தால் தான் இன்றைய நாளும் வந்து எவிக்ஷன் இருக்கும். ஆனால் வந்து ரெண்டு பேர் வந்து நிறைய ஏச்சு வென்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அவங்க யார் என்று சொன்னால் சாண்ட்ரா, அதே மாதிரி வந்து திவ்யா. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய ஏச்சுக்கள் விழுது. என்னென்னு சொன்னால் சாண்ட்ரா வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து செய்யலை. ஆனால் வந்து பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமான்னு சொல்லி ஏதோ பிக் பாஸுக்கு வந்து அறிவுரை கூறின மாதிரி ஆனால் ஒரு விஷயம் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பற்றி விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க, உங்களுக்கு தரப்பட்ட வேலையை நீங்கள் சரியாக செய்தீங்களா என்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் நான் எனக்கு தரப்பட்ட வேலையை வந்து செய்திருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து விஜய் சேதுபதி சார் வந்து ஆடியன்ஸை பார்த்து கேட்குறாங்க, இவங்க செஞ்சாங்களா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை வந்து செய்தாங்களான்னு சொல்லும்போது அங்கே வந்து இல்லைன்ற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. இவங்க வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை மாத்திரம் வந்து பண்ணுங்கள், அதாவது வந்து உங்களை மட்டும் நம்பி இந்த பிக் பாஸ் ஷோ இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் பிக் பாஸுக்கு வந்து அப்படி பண்ணால் என்ன, இப்படி பண்ணால் என்னன்ற மாதிரியெல்லாம் இவங்க சொல்ல முடியாதானே. அவங்களுக்கு தெரியும் அவங்களோட வேலை. இவங்களுக்கு அங்கே கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு பண்ணுறது தான் அவங்களோட வேலை. அவங்களுக்கு என்னென்ன டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கோ, என்னென்ன வேலைகள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கோ அதை பண்ணுறது தான் வந்து அவங்களோட வேலை. மற்றவங்களை பார்த்து அவங்கள அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள பார்த்து அவங்க வந்து நீங்கள் பண்ணுறது தப்பு, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவங்களோட அவங்களோட வந்து அங்கே வந்திருக்கிற கண்டஸ்டன்டில் வந்து ஏதாவது வந்து குறை நிறை இருந்தால் அதை சொல்லலாம். இவங்க இப்படி பண்ணிகிட்ருக்குறாங்க, ரொம்ப டார்ச்சராக இருக்குது, இல்லை இவங்க இவங்களோட கதைக்கிறது நல்லா இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா. ஆனால் வந்து அந்த பிக் பாஸ் டீமை பார்த்து சொல்கிறதுக்கு அவங்களால முடியாது. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே ஒரு எச்சரிக்கை மாதிரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு தரப்பட்டதை பண்ணீங்களா, உங்களுக்கு தரப்பட்ட வேலையை முதல்ல பண்ணீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து திவ்யாமே வந்து தன்னுடைய வேலைகளை செய்யாமல் போயிருக்கிறாங்க. இதையும் வந்து கேட்கும்போது திவ்யா வந்து ஒரு மாதிரி வந்து திமிரா வந்து முகத்தை வச்சுருந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி சார் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முகத்தை வச்சுருந்தா அடுத்ததாக இந்த கேள்வியும் கேட்க முடியாதுன்ற மாதிரி வந்து நீங்கள் நினைக்கிறீங்களான்ற மாதிரி வந்து அவங்கள்ட்ட ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கப்புறமா திவ்யா வந்து ஏதோ கதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து இவங்களோட கதைக்கிறதுக்கு தயாராக இல்லை, உங்களோட பேசுகிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை என்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டாங்க. என்ன தான் வந்து அவங்களுக்கு கோபம் வந்தால் என்ன, கவலை வந்தால் என்ன, அந்த சாட்டர்டே சண்டேல மாத்திரம்தான் வந்து இவங்க வந்து கேள்விகளை கேட்குறாங்க. அந்த அஞ்சு நாள் அஞ்சு நாள் நடந்த விஷயங்களை பற்றி அந்த நாளில் தான் வந்து அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது அதில் அவங்க பதில் சொல்கிறதுல வந்து கவனமாக இருக்கணும். அவங்க வந்து சரியாக பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஏதாவது குறைகள் சொல்லும்போது வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். நிறைகள் சொல்லும்போது ஏற்றுக்கொள்கிறவங்க குறைகள் சொல்லும்போதும் ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். ஆனால் அவங்க வந்து குறைகள் சொன்னால் டக்குன்னு அவங்களோட முகம் எல்லாம் மாறிடுது. ஒரு சில பேர் வந்து குறைகள் சொல்லும்போது சரி நான் பண்ணது ச குறை தானேன்ற மாதிரி வந்து கேட்டுக்கொள்வாங்க. இவங்க வந்து டக்குன்னு திமிரா வந்து முகத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களோட பேச பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏற்கனவே பிரஜன் அதே மாதிரி வந்து சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிக்கொள்கிறாங்க. இந்த வார வீக்கெண்டில் வந்து என்ன நடக்கும், விஜய் சேதுபதி சார் வந்து என்ன பேசுவாங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து எங்கள் ரெண்டு பேரையும் வச்சு செய்வாங்கன்ற மாதிரி வந்து பிரஜன் அதே மாதிரி வந்து யார் இவ சாண்ட்ரா அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி என்ன இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் பிரஜனும் வந்து விக்ரமோட வந்து பிரச்சனை பட்டிருந்தாங்க. என்ன பிரச்சனை பட்டிருந்தாங்கன்னு சொன்னால் தாங்க ரெண்டு பேரும் ரியல் லைஃப் க கப்பிள், அதாவது வந்து சாண்ட்ராவும் தானும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து பேசினா உங்களுக்கு என்ன பண்ணுது, உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் பிக் பாஸ்கிட்ட சொல்லி டோர் ஓப்பன் பண்ணி விட சொல்கிறேன், நீங்களுமே உங்களோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விக்ரம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு அந்த மாதிரி எல்லாம் சொல்கிற அளவுக்கு தைரியம் இல்லை, நீங்கள் வேணுமென்னு சொன்னால் எனக்காக பேசுங்க, எனக்குமே என்னுடைய ஒய்ஃப் இந்த வீட்டுக்குள்ளே வரணும் என்ற மாதிரி ஆசையாக தான் இருக்குன்ற மாதிரி வந்து அவங்க சொன்னோன்னே வந்து இவங்க வந்து அந்த மாதிரி கேட்க முடியுமா, பிக் பாஸே டோர் ஓப்பன் பண்ணி வைங்கொண்டு கேட்க முடியுமா, அந்த மாதிரி வெளியிலேருந்து யாராவது வர முடியுமா? அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். ஒரே ஒரு ரவுண்டில் தான் வருவாங்க. அதாவது வந்து அவங்க எல்லாருமே வந்து அந்த ஃப்ரீ டாஸ்கில் தான் வருவாங்க. அவங்களோட பேரண்ட்ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ யாரும் அவங்களோட குடும்பத்தை சார்ந்த யாராவது வருவாங்க. அது இப்போ வராது, அது கொஞ்சம் காலம் போகும், அதாவது ஒரு சில வாரங்கள் கா தாண்டி தான் வந்து அது வரும். இவங்க வந்து தான் தான் பிக் பாஸை நடத்துகிற மாதிரி பிரஜன் வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அதை பற்றியும் கேட்பாங்க. இன்றைக்கு கேட்கலைன்னு சொன்னாலும் நாளைய தினம் வந்து அதை கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் வந்து சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க போல இருக்கு. என்ன சொன்னால் தானுமே வந்து அந்த வேலைகள் வந்து வடிவாக செய்யலை, அதே மாதிரி இவங்களும் எப்படி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க என்ன வேலை செய்யலைன்னு பார்த்தா இவங்க வந்து பூண்டு வந்து உரிச்சிருக்கிறாங்க. உரிச்சிட்டு அந்த தோல் எல்லாம் மாதிரியே போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து விக்ரம் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இல்லை கையாலெல்லாம் எடுக்க முடியாது, கையால் எடுக்க சொல்லியிருக்காங்க, கையாலெல்லாம் எடுக்க முடியாது, அதுக்கு துடப்பம் வேணுமன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அந்த வேலையிலேருந்து எக்ஸ் எஸ்கேப் ஆகிறக்கா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் பூண்டு இவங்க எடுத்துகிட்டு வரும்போது நிலத்திலெல்லாம் சிந்தும்போது கையால் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த தோலை வந்து எடுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் வேறு விஷயங்களும் அவங்க வந்து வேறு வேலைகளுமே செய்யாமல் விட்டுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் விக்ரம் சொன்னால் இவங்களுக்கு செய்ய விருப்பம் வராது, வேலை செய்ய விருப்பம் வராது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கும் விக்ரமுக்கும் அங்கே ஏற்கனவே வந்து பிரச்சனை போய் கொண்டிருக்குது. யாருக்கு சாண்ட்ராக்கும் பிடிக்காது, அதே மாதிரி வந்து பிரஜனுக்கும் வந்து பிடிக்காது. விக்ரம் என்ன சொன்னாலும் வந்து பிடிக்காத மாதிரி தான் அவங்களோட பேச்சுமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏச்சு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தலைவர் ரெண்டு பார்க்கும்போது எஃப்ஜேயை பார்க்கும்போது மற்றவங்களோட இதுவரையும் அந்த இந்த இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து தலைவர் ரெண்டு பார்க்கும்போது இவ்வளோ நான் இவ்வளவு வாரமும் அந்த தலைவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பரவாயில்லை என்று சொல்கிற அளவுக்கு தான் வந்து எஃப்ஜே இருந்து. என்ன சொன்னால் சும்மாவே வந்து எஃப்ஜே வந்து டக்குன்னு கோவப்படுவாங்க.
மதிக்காத மாதிரி பேசிடுவாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க. இதுக்கு முதல் வாரங்கள் எல்லாம் ஏதாவது டாக்ஸ் வச்சாலோ ஏதாவதுண்டா டக்குன்னு பேசிடுவாங்க. இவங்க ஒரு தலைவராக வந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும் போல இருக்குன்னு பார்த்தா அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு சபரி அவங்கள விட பெட்டர்ன்ற மாதிரி வந்து சொல்லலாம். சபரி அவங்க கூட பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க தலைவராக இருக்கும்போது அவங்க நல்ல பேர் கேட்கல. அதாவது வந்து நீங்கள் தலைவராக இருக்கிறீங்களா அல்லது கேரக்டரில் இருக்கிறீங்களான்னு கேட்குற அளவுக்கு வந்து வந்துட்டுது. ஆனால் வந்து ஓரளவுக்கு மற்றவங்களோட ஒப்பிடும்போது வந்து இவங்க வந்து அவங்க அந்த தலைவர் பொறுப்பை வந்து ப பரவாயில்லாமல் பண்ணினாங்கன்னு சொல்லலாம். ஆனாலுமே ஏதாவது சின்ன சின்ன பிள்ளைகள் விட்டிருந்தால் அதையுமே மற்றவங்க வந்து சுட்டி காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் போட்டியாளர்கள் தானே எல்லாருமே, அவங்க வந்து மற்றவங்களை வந்து நல்ல மாதிரி சொல்ல விட மாட்டாங்க. இவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து ஃபேவராக நடந்து கொண்டாங்க, நாங்கள் கேட்கும்போது இதை பண்ணலை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை சாட்டி அவங்கள வந்து குறை சொன்னால் தான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். மற்றவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதோ தெரியாது. அதாவது கேள்வி கேட்டால் எப்படி இருந்தது எஃப்ஜியோட தலைவர் பொறுப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது, மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே நல்ல மாதிரி சொல்லுவாங்கண்டு இல்லை, ஒரு சில பேர் நல்ல மாதிரி சொல்லலாம், எல்லாருமே சொல்லுவாங்கண்டு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து நிறைய பேர் இருந்தாலும் கூடுதலாக வந்து போகக்கூடிய ஆளாக வெளியேறக்கூடிய நிலைமையில் இருக்கிறது யாருன்னு சொன்னால் வியானா அல்ல சொன்னால் ரம்யா. இல்லைன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் நடந்ததை பார்க்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க தானே வைல்ட் கார்டு என்ட்ரியில், அதில் யாராவது ஒருத்தங்க, அதாவது வந்து சாண்ட்ரா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிரஜன் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அமித் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆகலும் வந்து லாஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னால் வியானா தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் மற்ற மூன்று பேரில் யாராவது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் வெளியேற போகிறாங்கன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.